வணக்கம் மாணவர்களே. 10ஆம் வகுப்பு அறிவியல்ல நாம் வந்து இன்னைக்கு நம்ம புது யூனிட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது யூனிட் நம்பர் 16ல இருக்கக்கூடிய plant and animal hormones. So last கிளாஸில் யூனிட் 15ல இருக்கக்கூடிய நர்வஸ் சிஸ்டம் அப்படிங்கிறத நரம்பு மண்டலம் நம்ம பார்த்தோம். அந்த யூனிட்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ஒரு நாள் நம்ம வந்து அதில் 10 MCQ வந்து கண்டக்ட் பண்ணுவோம் லாஸ்ட் 10 மினிட்ஸ், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் அதுக்கு அடுத்த கிளாஸில் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணிடலாம். மேக்ஸிமம் நெக்ஸ்ட் கிளாஸில் பண்ணிடுவோம். ஸோ அதனால் ரெடியாக இருந்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போகிற இந்த டாபிக் வந்து பிளான்ட் அண்ட் அனிமல் ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிதானே? ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ தாவரங்கள் மற்றும் விலங்குகளுடைய ஹார்மோன்கள். ஃபர்ஸ்ட் ஹார்மோன் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற நம்மளுக்கு தெரியணும், கரெக்டா? அப்படிதானே? ஹார்மோன்ஸ் தமிழ்லையும் ஹார்மோன் தான். இந்த ஹார்மோன் அப்படிங்கிற வார்த்தை எங்கிருந்து வந்துச்சு தெரியுமா? ஹார்மோன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாட்டை எழுதக்கூடிய இப்படிங்கிற இந்த வார்த்தை, இந்த இது வந்து கிரீக் வேர்டு. இது கிரேக்க சொல்லிலிருந்து வந்துச்சு. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இதோட மீனிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டு எக்ஸைட்ஸ், அதாவது கிளர்ச்சி அப்படின்னு பேரு, சரியா? கிளர்ச்சி என்று பொருள், புரியுதா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? இப்போ ஹார்மோனா நம்ம இது வரைக்கும் நம்ம அதை புக்கில் படிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ஹார்மோனை ஏதோ ஒன்று சுரக்கும் அப்படி அந்த அளவு தெரிஞ்சு வச்சுருப்போம். ஸோ அது வந்து டு எக்ஸைட், கிளர்ச்சி அப்படிங்கிற கிரேக்க வேர்டு, அதுல அந்த மீனிங் அதுல வந்து கிரியேட் பண்ணதுதான். ஓகே, இப்போ தாவரங்கள்ல பார்த்தீங்கன்னா சில வேதிப்பொருட்கள், கெமிக்கல் சப்ஸ்டன்சஸ் வந்து தான் அந்த தாவரங்களுடைய வளர்ச்சியை தீர்மானிக்குது. இதை தான் நாம பிளான்ட் ஹார்மோன் அப்படின்னு சொல்றோம். இதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா பிளான்ட் ஹார்மோன்ஸ், தாவரங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான அந்த கெமிக்கல் சப்ஸ்டன்ஸை, வேதியியல் பொருளை, வேதி பொருளை. அல்லது இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அதுதான் பார்த்தீங்கன்னா ஃபைட்டோ ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபைட்டோ ஹார்மோன்ஸ், ஓகேவா? அப்படின்னு நாம சொல்றோம். இதே மாதிரி விலங்குகளை, முக்கியமா முதுகெலும்புள்ள விலங்குகள், முதுகெலும்புள்ள விலங்குகள் அப்படின்னா முதுகெலும்பு உள்ள விலங்குகள் அப்படின்னா வெர்டிபிரேட்ஸ் அனிமல்ஸ் அப்படின்னு பேர். ஸோ இந்த மாதிரி முதுகெலும்புள்ள அனிமல்ஸ் விலங்குகள்ல வெர்டிபிரேட்ஸ் அனிமல்ஸை எண்டோக்ரைன் கிளான்ஸ், அதாவது தமிழ்ல நாளமிலா சுரப்பிகள், நாளமிலா சுரப்பிகள் இருக்கு. இதுல சுரக்கக்கூடிய அந்த ஹார்மோன் தான் நம்மளுடைய உடம்புல டைஜஸ்டன் செரித்தல், மெட்டபாலிசம் வளர்ச்சிதை மாற்றம், குரோத் வளர்ச்சி, ரீப்ரொடக்ஷன் இனப்பெருக்கம் போன்ற எல்லா செயல்களையும் இது கட்டுப்படுத்துது. எவ்வளவு கிளியரா புரியுதா உங்களுக்கு இந்த ஹார்மோன்ஸ் உடைய ஃபங்க்ஷன் என்ன, ஆக்டிவிட்டி என்னன்னு சொல்லிட்டு. இதை தான் நாம கெமிக்கல் இன்டகிரேஷன், அதாவது இன்டகிரேஷன் ஒருங்கிணைப்பு. ஸோ கெமிக்கல் இன்டகிரேஷன் வேதியியல் ஒருங்கிணைப்பு அப்படின்னு சொல்றோம். ஸோ இது வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன், உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். ஓகே, இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது தாவரக்காரும் ஹார்மோன்கள் பேசிக் கான்செப்டை நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? Plant Hormones, தாவர ஹார்மோன்கள். தாவர ஹார்மோன்கள் என்ன? இவை தாவரங்களால் மிக குறைந்த அளவில் உற்பத்தி செய்யப்படும் ஒரு ஆர்கானிக் மாலிகூல்ஸ். ஆர்கானிக் மாலிகூல்ஸ் அப்படின்னா கரிம மூலக்கூறுகள் ஆகும். சரிங்களா? தாவர ஹார்மோன் என்ன? தாவரங்களால் மிக குறைந்த அளவில் உற்பத்தி செய்யப்படும் ஒரு ஆர்கானிக் மாலிகூல்ஸ், கரிம மூலக்கூறுகள். இவை தாவரத்தோடைய மார்போலாஜிக்கல், பிசியாலஜிக்கல், பயோகெமிக்கல் இந்த மாதிரி மாற்றங்களை கட்டுப்படுத்துது. சரிங்களா? இந்த நம்ம சொல்றோம்ல ஹார்மோன், அது வந்து ஒரு கரிம மூலக்கூறுகள், ஆர்கானிக் மாலிகூல்ஸ். அது என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரி மார்பாலஜிக்கல், பிசியாலஜிக்கல், பயோகெமிக்கல் இந்த மாதிரி மாற்றங்களை கட்டுப்படுத்துது. ஸோ இதுக்கு தமிழ் என்னன்னா புறத்தோற்றம், செயலியல், அப்புறம் உயிர் வேதியியல், இந்த மாதிரி மாற்றங்களை அது வந்து கட்டுப்படுத்துது. சரியா? ரைட். ஸோ இப்போ அடுத்து நம்ம ஒரு முக்கியமான கான்செப்டுக்குள்ள என்ட்ரு ஆக போகிறோம். அதாவது பிளான்ட் ஹார்மோன்ல தான் அடுத்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு லைன் வரப்போகுது. That is முக்கியமாக 5 வகையான ஹார்மோன்கள் இருக்கு, தாவர ஹார்மோன்கள். சரியா? நம்ம தாவர ஹார்மோன்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஒன்று, ஃபர்ஸ்ட் ஒன் Auxins, தமிழ்ல ஆக்சின்கள். 2 சைட்டோகைனிகள், கைனின்ஸ். சரிங்களா? அது இங்கிலீஷ் வந்து சைட்டோ கைனின்ஸ் அப்படின்னு சொல்லிப்பாங்க. சைட்டோ கைனிகள். மூணாவது ஜிப்ரலின்கள், ஜிப்ரலின்ஸ், ஜிப்ரலின்கள். நாலாவது அப்சிசிக் அமிலம், தமிழ்ல இங்கிலீஷ்ல அப்சிசிக் ஆசிட்ஸ், தமிழ்ல அப்சிசிக் அமிலம். இதை வந்து ABA அப்படின்னு சொல்லுவாங்க இதை. சரிங்களா? அப்சிசிக் அமிலம். இந்த 5 வார்த்தை ரொம்ப, இப்போ இன்னொரு வார்த்தையில் போகிறோம். இந்த 5 வார்த்தை ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நமக்கு இந்த பிளான்ட் ஹார்மோன்லாம் பற்றி இதை நம்ம டீட்டெயிலாக இதெல்லாம் படிக்க போகிறோம். இன்னைக்கு கிளாஸில் 1 2 பார்ப்போம். டைம் இருந்தால் 3 4 பார்த்துடலாம். மீதி உள்ளதை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் பார்ப்போம். ஓகேவா? ரைட். ஸோ அஞ்சாவது எத்திலின், எத்திலின். ஓகேவா? ஸோ இந்த 5 ஹார்மோன்களை தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. Auxins, ஆக்சின்கள், சைட்டோகினின்ஸ், சைட்டோகைனிகள், ஜிப்ரலின்கள், ஜிப்ரலின்ஸ், அப்சிசிக் அமிலம், அப்சிசிக் ஆசிட், ABA, ethylene. இதை ஒரு ஜஸ்ட் 2 மார்க்காக கூட கேட்கலாம். அந்த 5 type, what are the types of plant hormone அப்படின்னா அந்த 5 எண்ணம் எழுதலாம். அடுத்தா இதுல ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க போறோம். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம Auxins பார்த்தோம், சாரி Auxins பார்த்தோம். அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சைட்டோகைனின்ஸ், மூணாவது ஜிப்ரலின்ஸ். சரியா? இந்த மூன்றுமே தாவர வளர்ச்சியை தூண்டும், தாவர வளர்ச்சியை தூண்டும் growth promoters, growth promoters. சரியா? தமிழ்ல எழுதுறேன். Growth promoters வளர்ச்சியை ஊக்குவிப்பவை, வளர்ச்சியை ஊக்குவிப்பவை, ஊக்குவிப்பவை. சரியா? வளர்ச்சியை ஊக்குவிப்பவை. கடைசி ரெண்டு நம்ம வந்து லாஸ்டா ரெண்டு என்ன பார்த்தோம்னா அதையும் எழுதுறேன். இப்போ இது திருப்பி தமிழ் எழுத வேண்டாம், ஏன்னா உங்களுக்கே இப்போ தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கிலீஷ்ல எழுதுறேன். அப்சிசிக் ஆசிட் இருக்குல்ல, அதுவும் எத்தலின் அதுவும் வளர்ச்சியை தடுக்கும். எப்படி இருக்கு பாருங்க, வளர்ச்சியை தடுக்கும். இதெல்லாம் வளர்ச்சியை தடுக்கும், அதாவது growth inhibitors அப்படின்னு இதை சொல்லுவாங்க. ஸோ அதையும் நான் வந்து எழுதுறேன். Growth inhibitors, தமிழ்ல வளர்ச்சியை தடை செய்பவை அப்படின்னு இதுக்கு பேரு. ஓகே, வளர்ச்சியை தடை செய்பவை. இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? ஓகே. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் Auxins பார்க்குறோம். ஏன்னா இந்த அஞ்சுனா பார்க்க போறோம்னு சொல்லியிருந்தோம்ல. ஃபர்ஸ்ட் இதுல அது மூணு வந்து வளர்ச்சி, இது வந்து வளர்ச்சி தடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆக்சின்ஸை பத்தி பார்க்க போறோம்.
Auxins the growth pioneer, growth pioneer, ஆக்சின்கள். சரிங்களா? தாவர ஹார்மோன்களையே முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது இந்த ஆக்சின் தான். ஃபர்ஸ்ட் இதை தான் கண்டுபிடிச்சாங்க தாவர ஹார்மோன்களை. சரியா? இத கால் ஹாஜன் ஸ்மித் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க தான் 1931 ஆக்சின் அப்படிங்கிற பேரையே அறிமுகம் செஞ்சாங்க. 1931 யாரு? ஹால் அண்ட் இன்னொருத்தர் உண்டு, ஹாஜன் ஸ்மித். ஹாஜன் ஸ்மித் இவங்க தான் 1931 ஆக்சின் அப்படிங்கிற அந்த பேரையே அறிமுகம் செஞ்சாங்க. ரைட். இப்போ இந்த ஹார்மோன் பத்தி பார்த்துட்டீங்க. இது எங்க உருவாகுது அடுத்து பார்க்க போறது, இது எங்க உருவாகுது அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ தாவரத்தோடைய tip of stems and roots, அதாவது ஸ்டெம்னா தண்டு, ரூட்ஸ்னா வேறு, டிப் ஆஃப்னா நுனி பகுதி. ஸோ நுனி பகுதியில ஞாபகம் வச்சுக்கலாமா? தண்டோடைய நுனி பகுதி, தண்டு மற்றும் வேரோடைய நுனி பகுதியில தான் உருவாகுது. அங்கிருந்து செல்கள் நீட்சி அடையும் பகுதிக்கு தான் ஜோன் ஆஃப் எலாங்கனேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எலாங்கனேஷனா நீட்சி அடையும் அப்படின்னு அர்த்தம், அப்படிதானே? ஸோ அங்கிருந்து செல்கள் நீட்சி அடையும் பகுதிக்கு தான் ஜோன் ஆஃப் எலாங்கனேஷன் அப்படின்னு பேரு. சரியா? ஸோ அங்க வந்து இல்ல, அங்க எப்படி சொல்றது இன்னும் புரியுமா சொல்றேன். ஸோ அங்கேருந்து செல்கள் நீட்சி அடையுது, அங்கேருந்து செல்கள் அப்படியே நீச்சடையும் பகுதிக்கு அப்படியே நகர்ந்து போகுது. சரிங்களா? அதுதான் ஜோன் ஆஃப் எலாங்கனேஷன் அப்படிம்பாங்க. அங்க அந்த தாவரத்தோடைய இங்க உருவாகுது, அங்கிருந்து எங்க போனா ஜோன் ஆஃப் எலாங்கனேஷன் அப்படியே நகர்ந்து போகுது. ரைட். இப்போ இதோடைய கண்டுபிடிப்பை பார்க்கலாம், எங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 1880ல நம்ம எல்லாருக்குமே தெரியும் சார்லஸ் டார்வின், அவரை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். டார்வின், சார்லஸ் டார்வின் ஒரு ஆய்வு செஞ்சார். அதாவது ஒரு கேனரி புல் அப்படின்னு சொல்லக்கூடிய கேனரி புல், கேனரி கிராஸ், அதை எடுத்துக்கிட்டார். அந்த செடியோடைய முளை குருத்து உறை அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த செடியோடைய மூளை குருத்து உறை இதை வெளிச்சம் நோக்கி வச்சார். அதாவது யூனிலேட்ரல் குரோத் அப்படிம்பாங்க. வெளிச்சம் இருக்கிற பக்கமா வளர்றத கவனிச்சார். அது வந்து அவர் வந்து பாக்குறாரு, அது வந்து வெளிச்சம் இருக்கிற பகுதிக்கு அந்த பகுதியை நோக்கி அது வளருது. இதுல இருந்து நுனியில ஏதோ ஒரு ஆதிக்க பொருள், ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுதான் அந்த வளர்ச்சிக்கு காரணம் அப்படிங்கிறத அவர் வந்து சொன்னார். இது கிளியர் ஆயிட்டாவா? ஓகே. இப்போ இதுல நம்ம வென்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட், வெண்டின் ஆய்வுகள் பார்க்க போறோம். வெண்டு. ஸோ வென்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னா தமிழ்ல வெண்டின் ஆய்வுகள், வெண்ட் இன் ஆய்வுகள். சரியா? ரைட். டார்வின் சொன்ன அதே விஷயத்த இவர் வந்து அந்த நிரூபிச்சவர் தான் ஃப்ரிட்ஸ் வார்மால்ட் வெண்ட் அப்படிங்கிற சயின்டிஸ்ட். ஓகே, இந்த சயின்டிஸ்ட் தான் அந்த நான் நேம் எழுதுறேன், ஃப்ரிட்ஸ் வார் மால்ட் வெண்ட். டார்வின் சொன்ன அதே விஷயத்த இவர் வந்து நிரூபிச்சார். ஓகேவா? ஸோ இவர் வந்து ஒரு டச்சு நாட்டை சேர்ந்தவர், டச்சு உயிரியல் அறிஞர். இவர் அவினா முளைக்குருத்து உரைய எடுக்கிறார். அவினா, அவினா, சரிங்களா? அவினா முளைக்குருத்து உரை, அதாவது ஓட்ஸ் தாவரத்துல சில சோதனைகளை அவர் வந்து பண்றார். ஓகே, சில சோதனைகளை அவர் வந்து பண்றாரு. அவர் செய்த 3 சோதனைகள் என்ன அப்படிங்கிறதான் நாம இப்போ பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல என்ன பண்ணாரு, செகண்ட் ஸ்டெப்ல என்ன பண்ணாரு அப்படிங்கிறது இருக்கு. இது நம்ம பார்க்கலாம். Okay, right. So first step, முளைக்குருத்து உரையோடைய நுனியை நீக்கினார் அவர். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே பாருங்க, ஏற்கனவே நம்ம சொன்னோமா அவினா அப்படிங்கிற அந்த அவினா முளைக்குருத்து உரையை தான் எடுத்தாரு நம்ம சொல்லிட்டோம். அதாவது ஓட்ஸ் அவர்லேருந்து எடுத்தார். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்றாருன்னா அந்த முளைக்குருத்து உரையில இருந்த நுனியை வந்து நீக்கிறார். ஏற்கனவே நுனியை பத்தி நம்ம முன்னாடி சொன்னோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல உரையின் நுனியை நீக்கினார். சரியா? இப்படி போட்டுறேன், நீக்கினார். அப்போ அது செடி வளராது. ஸோ செடி வளரல. அப்போ நுனியில ஏதோ பொருள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டார். சரி, செகண்ட் ஸ்டெப், வெட்டப்பட்ட அந்த நுனிக்கு மேல ஒரு அகார் துண்டு, அகார் பிளாக் வச்சார். அகார் துண்டு, சரியா, வச்சார். அப்போ செடி வளரல. தேர்ட் ஸ்டெப், இப்போ அவர் என்ன செஞ்சார்னா, வெட்டி எடுக்கப்பட்ட அந்த நுனிப்பகுதியை ஒரு அகார் துண்டுல 1 மணி நேரம் வச்சாரு. வெட்டி எடுக்கப்பட்டது இந்த செடிக்கு மேல இல்ல, செடி ஏற்கனவே நுனி மேல வச்சாரு. அவரு அப்பவும் பார்த்தாரு, வளர மாட்டுக்கு அகார் பிளாக்கை வச்சு பார்த்தாரு, வரல. உடனே வெட்டி எடுக்கப்பட்ட துண்டை எடுத்து அந்த அகார் துண்டுல 1 மணி நேரம் வச்சாரு. அப்புறம் அந்த நுனியை தூக்கி போட்டுட்டு அந்த அகார் துண்டு மட்டும் எடுத்துட்டு திருப்பி போய் செடிக்குள்ள வைக்கிறார். இப்ப என்ன ஆச்சுன்னா, செடி நேரா வளருது, நேரா வளருது, நேரா வளர்ந்தது. எப்படி பாத்தீங்களா? ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நுனியில இருந்த அந்த ஒரு வேதிப்பொருள் அந்த அகார துண்டத்துக்குள்ள ஊடுருவி டிஃப்யூஸ்டு ஆயிருக்கு. அந்த வேதிப்பொருள் தான் வளர்ச்சியை தூண்டிருக்கு. அந்த பொருளுக்கு தான் வெண்டு ஆக்சின் அப்படின்னு பெயரிட்டார். இது புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? சரிங்களா? ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் அவர் வச்சு பார்த்தாரு அகார் பிளாக்லாம், இது பண்ணல, செடி வளரல. ஆனா அந்த வெட்டப்பட்ட துண்டுல 1 மணி நேரம் வச்சுட்டு வெட்டப்பட்ட துண்டை துரத்திக்கு போட்டு இதை அகார் பிளாக் வைக்கிறாரு. இப்ப செடி வளருது. ஸோ ஏன்னா அந்த வெட்டப்பட்ட நுனியில இருந்து வேதிப்பொருள் இந்த அகார் துண்டுக்குள்ள வந்துட்டு, அதனால இதை வச்சோடனே அது வளர ஆரம்பிச்சிட்டு. சரிங்களா? அதுக்கு தான் இவர் ஆக்சின் அப்படின்னு பெயரிட்டார். ஸோ இன்னைக்கு நாம ஹார்மோனா என்ன, தாவர ஹார்மோனுடைய வகைகள் என்ன, அதுல ஆக்சின் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அடுத்த கிளாஸ்ல நம்ம மீதி இதை பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து இதுக்கு எம்சிக்யூ ஒன்று இருக்கு, ஒரு சின்ன ஆக்டிவிட்டி இருக்கு, ரெண்டுத்தையும் நம்ம பார்க்கலாம். இப்போ என்னுடைய ஸ்க்ரீனை உங்களுக்கு ஷேர் பண்றேன். நான் என்னோட ஸ்க்ரீனை இப்போ ஷேர் பண்றேன். சரி, ஒரு நம்ம எம்சிக்யூ பார்த்துட்டு போகலாம்.
ஸோ இங்கே வந்து நம்ம இது வரைக்கும் படித்ததை ஜஸ்ட் ஒன் வேர்டு மாதிரி போட்டு வச்சுருக்கேன். எம்சிக்யூ இதை பார்க்கலாம். Which of the following plant hormone is known as the growth inhibitor அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம பார்த்தோம்னா பின்வருவற்றில் எந்த தாவர ஹார்மோன் வளர்ச்சியை தடை செய்யும் காரணியாக கருதப்படுகிறது? ஆக்சின், சைட்டோகைனிகள், அப்சிசிக் அமிலம், அப்சிசிக் ஆசிட், ஜிப்ரலின்கள். யோசிச்சு பாருங்க, எது கரெக்டாக இருக்கும்? தாவர வளர்ச்சி, தாவர ஹார்மோன் வளர்ச்சியை தடை செய்யும் growth inhibitor. பார்த்தீங்களா என்னது? எஸ், நம்மளுக்கு வந்து இந்த மூணாவது, ஏன்னா அந்த ஏபிடி மூணுமே வளர்ச்சியை தூண்டும். இந்த மூணாவது அப்சிசிக் அமிலம் தான் பார்த்தீங்கன்னா வளர்ச்சியை தடை செய்யும். இது ஒன்று. இப்போ ரெண்டாவது ரொம்ப ஈஸியானது. இந்த term hormone is derived from Greek word which means hormone என்ற சொல் ஒரு கிரேக்க சொல்லிலிருந்து உருவானது. அதன் பொருள் என்ன? நான் ஆன்சர் சொல்லிடலாம், பட் நீங்க ஜஸ்ட் ஒரு செகண்ட் திங்க் பண்ணி பாருங்க, என்ன வரும்? டு ஸ்லீப் உறங்குதல், டு எக்ஸைட் கிளர்ச்சி, அப்புறம் டு ஸ்டாப் அப்படிங்கிற வருது. அடுத்தானே? எஸ், என்னது? To excite, option B. Yes, correct answer வந்து டு எக்ஸைட் கிளர்ச்சி அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கரெக்டா? அதை நம்ம இதில் வந்து போட்டலாம். ஓகே, மூணாவது, who introduced the term auxin in 1931 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Who introduced the term auxin? 1931 auxin என்ற சொல்லை அறிமுகம் செய்தவர் யார்? Charles Darwin, Fritz Went, Carl Hagen Smith, Aristotle. இதுவும் நமக்கு இதில் ஒரு டவுட்டு, சின்ன டவுட் வரலாம். என்னன்னா ஃப்ரிட்ஸ் வெண்ட் அவரா இல்லைன்னா கால் மற்றும் ஹாஜன் ஸ்மித் அப்படின்னு டவுட் வரலாம். ஆனால் ஆக்சின் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தவர் கால் அண்டு ஹாஜன் ஸ்மித் தான். அடுத்தானே? இந்த பாருங்க, கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி தான். ஓகே, இது கிளியர் ஆயிட்டா? Okay. In which plant did Fritz Went perform his experiments to demonstrate the effect of auxin? அதாவது ஆக்சினின் விளைவுகளை விளக்க ஃப்ரிட்ஸ் வெண்ட் எந்த தாவரத்தில் தனது சோதனைகளை மேற்கொண்டார்? ஈஸியான கொஸ்டின் தான். யார் பண்ணா? ஃப்ரிட்ஸ் வெண்ட் எந்த தாவரத்தை பண்ணான்னு கேட்காங்க. சரிங்களா? சார்லஸ் டார்வின் கேட்கல, நல்லா யோசிச்சுக்கோங்க. கனரி புல், அவினா அதாவது ஓட்ஸ் அப்படியோடைய முளை குருத்து உரை, அப்படிதானே?
பி பிளான்ட், பட்டாணி தாவரம், ஹைபிஸ்கஸ் செம்பருத்தி. ஸோ இதையும் நீங்கள் ரெண்டு டவுட் வரலாம், மேபி கேனரி புல்லா இல்லைன்னா அவீனாவா அப்படின்னு சொல்லிட்டு. இவர் பிரிட்ஸ் வந்து பண்ணது பார்த்தீங்கன்னா அவைனா அப்படிங்கிற ஓட்ஸ் தான் பண்ணார். யாரு வந்து கேனரி புல் அப்படின்னு பண்ணாரு பார்த்தீங்கன்னா யாரு, அந்த சயின்டிஸ்ட் நேம் தான் இந்த இருக்காரு பாருங்க, சார்லஸ் டார்வின். சரிங்களா? அவர் தான் அதில் பண்ணார். ஸோ ஆன்சர் முடியுமா? எஸ், அவினா ஓட்ஸ்லேருந்து தான் இதை பண்ணாங்க அப்படிங்கிறது இதுல இருந்து. ஸோ இந்த 4 ஒன் வேர்டு ஜஸ்ட் ஒரு கிளாரிட்டிக்கு உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்காண்டி நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து இன்னைக்கு நம்ம பார்த்ததை ஒரு சின்ன ஆக்டிவிட்டி மூலமாக பார்க்கலாம்னு பார்த்தேன். அது வந்து அந்த பேஜ் வந்து ஜஸ்ட்டு இதாயிடுச்சு. எஸ், இப்போ ஷேர் ஆகுது, ஒரே நிமிஷம். எஸ், இப்போ வருது, உங்களுக்கு ஷேர் ஆகுது. Yes, activity 1, match hormones to functions அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி நம்ம இன்னைக்கு Auxins மட்டும் தான் பார்த்துருக்கோம், வேற எதுவுமே பார்க்கல, சைட்டோகைனின்ஸ் எல்லாம் பார்க்கல. அது பார்க்கும்போது யூஸ் ஆகும். பட் நான் இப்போ காமிக்க போகிறது என்னன்னா ஆன்சரை டேரெக்டாக காமிக்கிறேன். இது நெக்ஸ்ட் கிளாஸ் தான் உங்களுக்கு யூஸ் ஆகும், ஒரு ஹிண்ட் மாதிரி இதில் இருக்கு. சரிங்களா? அதனால காமிக்கிறோம். ஸோ Auxins என்னன்னு பாருங்க, promote cell elongation, apical dominance and phototropism அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்ம ஜஸ்ட் இப்போ பார்க்குறீங்க. நம்ம ஓவராலாக பார்க்கும்போது பின்னாடி உங்களுக்கு யூஸ் ஆகும். அதுமாதிரி சைட்டோகைனின்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் செல் டிவிஷன், செல் பகுப்பு, டிலே சென்சசன்ஸ், அப்புறம் இது வரும் கிப்ரலின்ஸ் வந்து stimulate stem elongation, seed germination, abscisic acid stomatal closure, seed dormancy and stress response, ethylene fruit ripening, abscission and senescence அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஸோ இதை வந்து எங்கெல்லாம் பார்க்கலாம்னா உங்கள் தமிழ் புக்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செடி படம் போட்டு பாகங்களை குறிச்சிருப்பாங்க. நம்ம அந்த டாபிக்லாம் நம்ம இன்னும் டீட்டெயிலாக படிக்கும் போது உங்களுக்கு எல்லாம் புரியும், இந்த Auxins, ஜிப்ரலின்ஸ் எல்லாமே. ஸோ அதில் உங்களுக்கு வந்து இதில் வரும். ஓகே, அதேமாதிரி இதுலேயும் நீங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்த்தது Auxins மட்டும்தான். ஸோ Auxins எங்கன்னு பாருங்க, சூட் டிப்பில் டிஸ்கவர் பை பெண்ட் அப்படிங்கிறது. அதுமாதிரி சைட்டோகைனின்ஸ் பார்த்தீங்கன்னா ரூட் டிப்ஸில் டெவலப்பிங் ஃப்ரூட்ஸ் அண்ட் சீட்ஸ் அப்படிங்கிறத போட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டது. மீதி உள்ள டாப்பிக்கை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். ஸோ கிளாஸ் நேர்ச்சதை வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.